பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் 8 காலை 9 மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
அது பந்தே இல்லை, அது ஊசி போன ஒரு வெடி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல, எடுபடலை, சுத்தமா எடுபடலை.
எடுபடலை.
எடுபடலை அப்படிங்கிறத ரொம்ப பேக் ஃபயரா இருக்குது.
देखिए यहाँ पर साइकिल जो फेंक दिया गया।
நீயே வந்து ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு ராகுல் காந்தியோட அம்மாவை சொல்லியிருக்கிற, மிக்ஸ்டு பிரிட் அப்படின்னு சொல்லியிருக்கிற அப்படின்னு எடுத்து காட்டுறாங்க. அங்க வந்து இன்னொரு பக்கம் tejashwi yadav இதே மாதிரி ஒரு கான்க்ளேவ்ல எடுத்து காட்டுறாரு. ஆதாரத்தோட தான் போய் இவங்க உட்கார்றாங்க. மக்களுடைய வாக்குரிமை, ஓட்டுரிமை, குடியுரிமை வரைக்கும் பாதிக்கப்படுற அளவுக்கு அங்க அவங்க பயந்து போயிருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த ஓட்டுச்சோரியை ராகுல் காந்தி தூக்கிட்டு வரவும் இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் கோபத்தை வந்து பீகார்ல இருக்கிற சாதாரணமான எளிய மக்களுக்கு கொடுத்துருக்குது. பீகார்ல ஒரு பக்கம் சாதாரண மக்களை அடிச்சு துவைக்கிறாங்க. இந்த பக்கம் எம்பியில வந்து மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா சொந்த கட்சியில் இருக்க மேயரோட பையன் சிஎம் முன்னாடியே வந்து காலி பண்ணி விடுறான். கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இவர் மணிப்பூர் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இத்தனை வருடம் போகாதவர் ஏன் இப்படி போறாரு அப்படின்னா, மறுபடியும் சொல்றேன், ராகுல் கொடுத்திருக்கிற அடி சாதாரணமானது இல்லை. இன்னும் ஒரு 3 மாதத்தில் மோடியோட சகாப்தம் முடிகிறது. இந்த BJP யை கூட கவிழதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோடியோட பலூன் அப்படிங்கிறது வந்து 15 வருஷம் ஓடினதே பெரிய விஷயம். இப்போ வந்து உடச்சி உடஞ்சி கிழிஞ்சி காய போட்டுட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் இது முடிவுக்கு வரும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பீகார்ல வந்து பந்த் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்க ஏற்கனவே பீகார்லாம் போயிட்டு வந்ததுனால தான் அவங்ககிட்ட நான் கேட்குறேன். மோடி அவர்கள் அவருடைய அம்மாவை வந்து ஒருத்தர் பீகார்ல ஒருத்தர் மேடை போட்டு பேசிட்டாரு, திட்டாரு, ஒரு சாதாரண ஆள் பேசினாரு அப்படின்றது அது விமர்சனத்துக்குரியது. ஆனா பீகார்ல ஒரு பந்த் அப்படின்னு அறிவிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா அதை மாற்ற முயற்சி பண்றாங்களா, மாறிடுச்சா? இந்த பந்த் எப்படி இருக்குது? அது
அது பந்தே இல்லை, அது ஊசி போன ஒரு வெடி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல, எடுபடலை, சுத்தமா எடுபடலை.
எடுபடலை.
எடுபடலை அப்படிங்கிறத ரொம்ப பேக் ஃபயரா இருக்குது. அதாவது படத்துல காட்டுவாங்களா, இப்படி வச்சா என் துப்பாக்கி ரிப்பேரா இருக்கும், நாங்க சுட்டுக்குவாங்கல்ல, அதை மாதிரி அவங்களாம் வந்து வாண்டடா எடுத்து பின்னாடி சொல்லி அவங்களே சுட்டுக்கிட்டாங்க. அப்படிதான் அந்த பந்தை வந்து நம்ம பார்க்க முடியும். அங்க யார்கிட்ட மைக்கு நீட்டினாலும் குறிப்பா இண்டிபெண்டன்ட் மீடியா ரொம்ப பரபரப்பா அங்கே செயல்படுறாங்க. சோசியல் மீடியால டோட்டலாவே வந்து காங்கிரஸ் கையில வந்துருச்சு. முன்னாடி வந்து எங்கிட்ட திரும்பினாலும் எவனா ஜெய் ஸ்ரீராமா இல்லை ஏதாவது ஒரு ஃபேக் நியூஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ என்னன்னா ராகுல் காந்தி, tejashwi yadav இல்லைன்னா பீகார் மக்கள். எனக்கு தெரிஞ்சு பீகார் மக்களோட பெரிய வழக்காடிகள் வக்கீல்கள் யாருமே இருக்க முடியாது. நாங்க பொதுவா ஃபோர்ஸ் எல்லாம் பேசும் பொழுது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காரனுக்கும் ஒரு குணாதிசயம் சொல்லுவோம். அப்போ வந்து பீகார்காரங்களா வக்கீல்னு சொல்லி ஜாலியா கிண்டல் பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ ஆர்கியூ பண்ணுவாங்க. நீ நினைச்சு பார்க்காத கோணத்துல இருந்தா கேள்வி, ஹாஞ்சி கேசே வாஜி அப்படின்லாம் கேட்பாங்க. அது ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கும். அப்போ மக்கள் வந்து சாதாரணமா மக்களே வந்து மைக்ல வந்தது என்ன கேட்கறாங்க அப்படின்னா, மோடியை விட அவங்க அம்மா வேற யாரும் அசிங்கப்படுத்திருக்கவே முடியாது.
மக்களே சொல்றாங்க.
மக்களே சொல்றாங்க, மோடியை விட அவங்க அம்மாவே வந்து அசிங்கப்படுத்திருக்க முடியாது. பந்து பண்றதுனா நீ ஃபர்ஸ்ட் PM ஆஃபீஸை பந்து பண்ணி அந்த ஆளை தான் வெளியில கொண்டு வந்து நீ தண்டனை கொடுக்கணும். அவர் வந்து அவங்க அம்மா மூலமா பிறக்கல, நான் ஒரு தனிப்பிறவி அப்படின்லாம் சொன்னாரு, அவதாரம் அப்படின்லாம் சொன்னாரு.
பிசிக்கலா பிறக்கல, நானு அவதாரம்
இது வந்து அவங்க அம்மா 10 மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்து போட்டாங்க பார்த்தீங்களா, அதை மதிக்காது தானே, அதுதானே உண்மை. அந்த அளவுக்கு தான் இந்த ஆளோட யோக்கியதை இருக்குது. அவர் அம்மாவை திட்டானு இவங்க குதிக்கிறது பார்த்தா இன்னும் சிரிப்பா தான் இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அங்க பீகார்ல இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மோடியோட அம்மாவே வந்து மிதி மிதி மிதிப்பாங்க. ஏன்டா என்ன வச்சாடா விளம்பரம் பண்ணிட்டு இருக்க, ஏன்டா என்ன வச்சாடா அழுது சீன் போட்டுட்டு இருக்கானுங்க கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அம்மாவை அவர் தான் வந்து விளம்பர மாடலாக ஒரு ஓட்டுக்கான உத்தியாக எப்படி 44 CRPF இறந்து போனவங்களை வந்து பேனர் வச்சு ஓட்டு கேட்டாரோ அந்த மாதிரி தன்னோட தாயையும் வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் மோடி. ஸோ அவங்க அம்மா மட்டும் இன்னைக்கு உயிரோட இருந்தாங்கன்னா அவங்க அம்மா ஃபர்ஸ்ட் மிதிக்கிறது தான் மகனையா தான் இருக்கும் அப்படின்னு மக்களே சொல்றாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, ATM முன்னாடி இந்த டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தது மோடி. இந்த டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்துட்டு 50 நாள்ல சரி பண்ண நான் தீக்குளிப்பேன்னு நம்மள்ட்ட புரடா விட்டவர் அவங்க அம்மாவை கொண்டு வந்து ATM முன்னாடி நிப்பாட்டி வச்சு அதுக்கு பின்னாடி கேமரா வச்சு மொத்தமா பப்ளிசிட்டி பண்ணி தன்னோட அம்மாவோட அந்த வயதான அம்மாவை நிக்க வச்சு ஓட்டு பார்த்த ஒரு கேவலமான ஒரு எண்ணம் கொண்டவர். ஒரு இப்படி ஒரு ஓட்டு வாங்கலாம், ஆனா இப்படி தன்னோட தாயை வந்து ஏடிஎம்ல வந்து ஒரு பிஎம்மா இருந்துட்டு தன்னோட தாயை வந்து லைன்ல நிப்பாட்டி வச்சு அம்மாவை வச்சு விளம்பரம் செஞ்ச இவரை தானே எல்லாரும் கேள்வி கேட்க முடியும், எப்படி அவர் பிடிச்சி கேட்க முடியும் அப்படின்னு ராகுல் காந்தியோ இல்ல காங்கிரஸ் தலைவர்களோ யாரும் இது வரைக்கும் வந்து மோடியோட அம்மாவை பத்தி பேசுனது இல்லை. அவர் சொல்ல போனா அவர் இன்னொரு அம்மாவையும் விட்டுட்டு போயிருக்காரு, யசோதா பெண் அப்படிங்கிறதையும் விட்டுட்டு போயிருக்காரு. மக்கள் கேட்கறாங்க, சாதாரணமான பீகார் மக்கள் கேட்கறாங்க, மோடியோட அம்மாவுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எங்க அம்மாவை கூட தான் எவனோ திட்டுறான். இல்ல ஒரு சின்ன பையன் சொல்றான், பைக் ஓட்டிட்டு வந்து அவனை நிப்பாட்டி கேட்கறாங்க, அவன் பையன் சொல்றான், என்ன சார் இது அரசியல்னா இந்த மாதிரி திட்டிக்கிறதுலாம் உண்டு தானே, இதெல்லாம் ஒரு மேட்ரா, மாத்தி மாத்தி திட்டிக்கிறது தானே, இதுக்காகலாம் பந்துன்னா நான் வேலைக்கு போக வேண்டாமா அப்படிங்க.
எல்லாம் மாத்தி மாத்தி திட்டிக்கிறது தானே,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இன்னொரு பையன் படிச்ச பையன், அவன் அப்படி ஹெல்மெட் அப்படி தூக்கிட்டு சொல்றான், இதனால் வரைக்கும் நான் BJP தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன், இந்த இடம் நான் ஆர்ஜேடிக்கு ஷிஃப்ட் ஆயிடலான்ட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஒரு அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
அநியாயம் பண்றாங்கன்னே சொல்றாங்க.
அநியாயம், ஆமா, அப்ப அநியாயம் பண்றதா சொல்றாங்க. அப்புறமா இது வந்து ஒரு படிச்ச பசங்க லெவல்ல இது போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதாரணமான எளிய மக்கள் அவ்வளவு கோவப்படுறாங்க. ஒரு லேடி அது பீகார்ல அவ்வளவு கேள்வி கேட்குது, பீகாரி லாங்குவேஜ்ல அங்க போராட்டம் நடத்துறாங்க. அதெல்லாம் விடுங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்த்தா நீங்க என்ன செய்வீங்க? ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்த்தா ஒரு ஆட்டோக்காரர் வந்து இலவசமா கூட்டு போறாரு. அவ்வளவுத்துக்கு கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னாலே ஒரு தனி மதிப்பு, ஒரு ஒரு உயிரை சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு, அவள் ஒரு தாய் இன்னொரு உயிரை சுமந்துட்டு இருக்கா அப்படின்னு. அப்படி ஒரு அம்மா வந்து எங்கேயோ வேலைக்கு ஏதோ போகக்கூடியவங்க அவங்க அந்த பந்துன்னு மறிச்சிட்டு நிக்கிறத வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்கள நடுத்தொருல ரோட்ல அடிச்சு இழுத்து கூட்டு போறாங்க இந்த BJP காரனுங்க. அப்படி இப்படி இருக்கும் பொழுது மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க?
இந்த வீடியோஸ் எல்லாம் பரவுத, இது நெகட்டிவ் ஆகிறதா உங்களுக்கு?
இந்த வீடியோஸ் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட வீடியோஸ். நான் சொன்னது மொத்தமே ஒரு 3-4 சம்பவங்கள் தான். ஒரு வயதான ஆளை சைக்கிள்ல வராரு, அவர் தேசிய கொடிலாம் வச்சிருக்காரு, அவரு தான் கடையை திறக்க போறாரு, நீ எப்படா கடையை திறக்க போலான்ட்டு அவரை தள்ளி விட்டு அடிச்சுட்டு அதை வேற நியாயம் வேற படுத்துற ஒரு ஆளு BJP காரன். பப்ளிக் போயிட்டு அங்க இருக்கிற மீடியாக்கிட்ட வந்து சொல்றாரு.
பார்த்தேன்.
அந்த ஆள் பேசுனதை பாத்தீங்கன்னா, டே அந்த ஆள் கடையை திறக்க போறான், அவன் உரிமையை கேட்க தான்டா செய்வான், நீ யாரா அவனை நிப்பாட்டுறதுக்கு?
அவனை டிஸ்டர்ப் பண்றது நீ தானே டிஸ்டர்ப் பண்ற.
டிஸ்டர்பும் பண்ணிட்டு தள்ளி மிதிச்சு விட்டுட்டு அதை நியாயப்படுத்துற அளவுக்கு மண்டையில மூளை இல்லாம அங்க இறங்கி மொத்தமா பேக் ஃபயரா இருக்குது. அதை பார்த்துட்டு இருந்த மொத்த மக்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா,
இல்ல, இப்படி பொதுமக்களை போய் அடிச்சு துன்புறுத்தி கடையை மூட வைக்கிறதுங்கிற கல்ச்சர்லாம் நான் வந்து முன்னாடி பார்த்துருக்கிறேன். 90கள் வரைக்கும் இந்த கலவரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த காலகட்டத்துல ராஜீவ்காந்தி இறந்த நேரத்துல அப்படிலாம் பார்த்துருக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஜெயலலிதா இறந்தப்போ, கலைஞர் இறந்தப்போ கூட அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. பெரும்பாலும் இந்த மாதிரி தலைவர் இறந்தப்போ தான் அடிச்சு உடைக்கிறதுங்கிறதெல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு காலம் மாறி இருக்குது. இப்போ போய் இந்த மாதிரி அடிச்சு உடைச்சி மிரட்டல் இதெல்லாம் ஈடுபட்டு நினைக்கிறீங்க?
அது எடுபடுமோ எடுபடாதோ, சீமான், அண்ணாமலை, அப்புறமா இந்த மோடி வகைரா கும்பல், இந்த RSS கும்பல், இவங்களோட ஃபார்முலா என்னன்னா, கல்யாண வீட்லயும் நான் தான், இலவு வீட்லயும் நான் தான், என்னைய தான் நீங்க எல்லாரும் கவனிக்கணும், என்னை தவிர நீங்க வேற எது பேசினாலும் என்னை திட்டி கூட பேசு, ஆனா என்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கணும், என்னை பத்தி திட்டி கூட பேசு, ஆனா நான் இருக்கணும் அங்க, என்னோட பிரசன்டேஷன் இருந்துட்டே இருக்கணும். இப்போ ஓட் சோர் அப்படிங்கிற விஷயம் அங்க வந்து மிகப்பெரிய பிரளயத்தை கொடுத்துருக்கு. SIR அப்படின்னு ஸ்பெஷல் இன்டென்சிவ் அந்த ரிவிஷன் இருக்குல்ல, அந்த இதுலயும் வந்து மக்களுடைய வாக்குரிமை, ஓட்டுரிமை, குடியுரிமை வரைக்கும் பாதிக்கப்படுற அளவுக்கு அங்க அவங்க பயந்து போயிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த ஓட்டுச்சோரியை ராகுல் காந்தி தூக்கிட்டு வரவும் இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் கோபத்தை வந்து பீகார்ல இருக்கிற சாதாரணமான எளிய மக்களுக்கு கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் தான் இவங்க சிந்திக்கிறாங்க, நம்ம எவ்வளவு மூடத்தனமா இருக்கிறோம், எவ்வளவு மூடத்தனமா அந்த nitish kumar ஐ நம்பிட்டு இருக்கிறோம், nitish kumar வந்து BJP யோட கைப்பாவையா செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு இவங்க நம்பிட்டு அதுக்கப்புறம் அவங்களாவே வந்து பப்ளிக்ல வந்து கூட்டம் கூடி ராகுல் காந்திக்கு ஆதரவு கொடுக்காங்க. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போய் இருக்கிறார்கள் BJP, மோடி, இந்த கும்பல். ஆல்ரெடி வந்து அவரை மாத்தலாமா வேண்டாமான்னு RSS சைட்ல இருந்து பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பீகார் மக்கள் தன்னைத்தானே, இது ஒரு தன்னெழுச்சின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், வேற எந்த நேரத்திலையும் இல்லாத ஃபீடு எனக்கு வந்து காட்டுது. லாலு பிரசாத் ஸ்பீச்ல இருந்து tejashwi yadav ஸ்பீச், அதுக்கப்புறமா லோக்கல் மக்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து ராகுல் காந்தி வந்து சாதாரண மக்கள் கூட நடந்து போறது, ஒரு 8 ஓ 10 வயசு பையன் வந்து விளாக் பண்றான், அவங்க கூட தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் விளாக் பண்றாங்க. அப்படி இந்த விளாக் பண்ணும்போது அந்த வீடியோ எல்லாம் பயங்கரமா வைரல் ஆகுது. சின்ன பையன் தான், அவங்க கூட வைரல் ஆகுது. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. வர்றதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் மோடி, ஜெய் ஸ்ரீராம் மோடி, இல்லைன்னா ஏதாவது ஃபேக் நியூஸ் இப்படிதான் வரும். ஆனால் அதெல்லாம் கடந்து உண்மை பேசும் மக்களின் பேச்சுக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியின் இந்த அரவணைப்பான ஒரு நடத்தல், அப்புறம் மூணாவது வந்து ராகுல் காந்தி tejashwi yadav இவங்களை அம்பலப்படுத்துறது, இது போக நாலாவது வந்து டிவி டிபேட்ல வந்து தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்கிறாங்க ஆர்ஜேடி.
சமூக ஊடகங்களாவது சரி ஓகே, எதிர்கட்சிகளுடைய ஆளுமை இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே BJP கண்ட்ரோல்ல இருக்குது, BJP வேண்டிய விஷயங்கள் தான் விவாதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, கோடி மீடியா தானே சொல்றாங்க.
வேண்டிய விஷயங்கள் இப்போ கோடி மீடியா வந்து வாண்டடா வந்து வண்டியில ஏறி இருக்காங்க. எப்படின்னா கான்க்ளேவ் நடத்துறது அப்படிங்கிறது. இந்த கான்க்ளேவ்ல ஆர்ஜேடில இருந்து ஒரு பொண்ணு போயிருக்காங்க. தேஜஸ்வி அதுவும் இதே மாதிரி ஒரு கான்க்ளேவ் நடத்துறாங்க. இந்தியா டுடே நடத்தின கான்க்ளேவ்ல அந்த பொண்ணுகிட்ட வந்து அஞ்சலின்னு நினைக்கிறேன் ஆங்கர், அவங்க வந்து சொல்றாங்க, இந்தியா உள்ளுக்கு தானே பீகாரும் இருக்குது, குஜராத் இருக்குது, ஏன் பீகார் குஜராத்னு பிரிச்சு பாக்குறீங்கன்னு. அந்த அம்மா ரொம்ப கூலா, மேடம் இந்தியா உள்ளுக்கு தான் இருக்குது, குஜராத்துக்கு இம்புட்டும் சும்மா காட்டுறதுக்கு பீகாருக்கும் காட்டணும்னா கேள்வி கேட்காம இருப்போமா?
குஜராத்துக்கு அப்படி என்ன ஸ்பெஷலா பண்ணிட்டாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
42 லட்சம் கோடி ஒரு MOU போட்டிருக்காரு மோடி வைப்ரண்ட் குஜராத்துங்கிற பேர்ல குஜராத்திகளுக்கு. ஆனா பீகாருங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல. அப்ப பீகாரி கேட்பானா மாட்டானா?
அவங்க வேற யாருக்கும் தான் எதுவுமே செஞ்சது இல்லைல்ல.
அதான் கேட்பானா இல்லையா? குஜராத்துக்கு மட்டும் நீ பண்றல, குஜராத்துக்காக நீ உடனே ஓடுறல, குஜராத்ல இருக்கிற அதானிக்காக எல்லாத்தையும் நீ வளைக்கிறல, பார்டர்ல இருக்கிற சில திட்ட விதிமுறைகளே வந்து வளைச்சிற நியூஸ் வரைக்கும் நமக்கு வந்திருக்குது. பீகார்ல வந்து குஜராத்ல இருக்கிற ஒரு மந்திரி வந்து இங்க வந்து ஓட்டு போடுறாரு. அவரோட ஓட்டர் ஐடி எதுல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்தி லாங்குவேஜ்ல இருக்குது. எந்த பீகார்ல இருக்கிற பிஎல்ஓக்கு குஜராத்தி தெரியும்? இதெல்லாம் வந்து அப்பட்டமான அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம்.
பீகார்ல வந்து ஹிந்தியில இருக்கலாம், இங்கிலீஷ்ல இருக்கலாம், போஜ்பூர்ல கூட இருந்தாலும்
ஆமா, போஜ்பூரியில கூட இருக்கலாம், மைதிலி கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
குஜராத்தி லாங்குவேஜ்ல இங்க வந்து ஒருத்தர் வந்து Amit sha வுக்கு ஓட்டு போறாரு 2024 எலெக்ஷன்ல, இந்த லட்சணத்துல நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த லேடி கேக்குது.
டாக்குமெண்டோட காட்டுறாங்க.
ஆமா, I have come with ப்ரூஃப்னு paper எடுத்து காட்டுறாங்க. இதாவது பரவாயில்ல. இன்னொரு டிபேட்ல அந்த ஆங்கர் வந்து கோதி மீடியா, அந்த ஆங்கர் வந்து பதறாரு, எனக்கு இப்பவே tejashwi yadav பேசணும், இப்பவே tejashwi yadav பேசணும் அப்படின்னாரு. ஆர்ஜேடி சார்பா பிறந்த அங்கேயும் ஒரு லேடி தான், அவங்க ரொம்ப கூலா சொன்னாங்க, tejashwi yadav பேசுறதுக்கு மோடிக்கே யோக்கியதை கிடையாது, நீ என்ன பேசுறது, அவருக்கே தகுதி கிடையாது, நீலாம் பேசணும் யோசிக்காதுன்னு அங்கேயே அவ்வளோதான் நாக் அவுட்னு சொல்லுவாங்களா, முடிச்சு விட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஆர்ஜேடிலேருந்து எங்கே போனாலும் சரி டிபேட்டு இல்லை சோசியல் மீடியா எதை எடுத்தாலும் அட்டி சராமரியாக விழுது. இந்த இதே இப்போ மோடிக்காக இவங்க வந்து மோடியோட தாய்க்காக வந்து இவங்க வந்து பந்து நடத்துனாங்களா, அந்த லேடி என்ன தெரியுமா கேட்டாங்க, வெளிநாட்டுக்கு போனா அங்கே பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்க வேண்டியது, வீட்டு இங்க வந்து இந்தியாவுக்கு வந்துட்டா உடனே இப்படி சோகமா உட்காந்துட்டு எமோஷனலா சீன் காட்டுறது, இதெல்லாம் நாங்க நம்புறதுக்கு இல்லை.
புத்தினும் ஜின்பிங் அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க, இவர் உள்ள உட்காந்து சிரிக்கிறாரு.
அவரு உள்ள போய் அவர்
ஏதோ ஒண்ணு அது உலக தலைவர்கள் பேசுறாங்க, அதை எடுத்து வீடியோ போடுறாங்க. அது ஒரு சாதாரண ஒரு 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 அபிஷியல் இது தானே, அதுல சிரிச்சு பேசுறது என்ன தவறு இருக்குது?
அதான் சொல்றான், அங்க நீ சிரிச்சு பேசுற, ஜாலியா இருந்துக்கிற, இங்க வந்ததும் அம்மா அப்படின்ட்டு ஒரு சென்டிமெண்ட்டை காட்டி ஆமா நடிக்கிறாங்க.
ஓ,
இதுக்கு முன்னாடி இப்ப மட்டும் நடிக்கல, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சொல்லியிருக்காரு, என்னை கொல்ல முயற்சிக்கிறார்கள், மேத்தோ பகீரும் ஜோலா லேக்க சல்தாவும் அப்படிம்பாரு. அதாவது நான் ஒரு சாதாரணமா வழி போக்கேன் அப்படி ஜோலா போய் தூக்கி போட்டு போயிருவேன்ட்டு எப்படி பேசிட்டு இருக்காரு. லட்ச ரூபா கோட் சூட்டை போட்டு ஏன்னா நின்று டிராம்டரை வச்சு அடிச்சு விட்ட கதெல்லாம் நமக்கு தெரியும். அது எல்லாமே இப்போ வந்து அம்பலமா இருக்கு. எந்த சோசியல் மீடியா மூலமாக இவர்கள் வந்து மக்களை வந்து முட்டாளாக்க பார்த்தாங்களோ அந்த சோசியல் மீடியா வழியாக இந்த மாதிரி இந்தியா டுடே கான்க்ளேவ்ல கலந்துகிட்டவங்க tejashwi yadav, ராகுல் காந்தி, பீகாரின் சாதாரண மக்கள் மொத்தமாக மோடியை வந்து அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா எடுத்து காட்டுது, நீ காலி கொடுக்குறது, அதாவது திட்டுறதை பத்தி தானே பேசுற, நீயே வந்து ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு ராகுல் காந்தியோட அம்மாவை சொல்லியிருக்கிற, மிக்ஸ்டு பிரிட் அப்படின்னு சொல்லியிருக்கிற அப்படின்னு எடுத்து காட்டுறாங்க. அங்க வந்து இன்னொரு பக்கம் tejashwi yadav இதே மாதிரி ஒரு கான்க்ளேவ்ல எடுத்து காட்டுறாரு. ஆதாரத்தோட தான் போய் இவங்க உட்கார்றாங்க. அப்புறமா சொல்றாங்க மோடி வந்து யாரை ஃபாலோ பண்றாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை வண்டி வண்டியா திட்டினவனோட ட்விட்டர் பேஜை இவர் ஃபாலோ பண்றாரு, அவன் வந்து மோடியை ஃபாலோ பண்றாங்க. அதாவது பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் அப்படிங்கிற மாதிரி திட்டுறவனுக்கு செக்யூரிட்டி திட்டுறவன் இவன் எல்லாம் ஒன்னா கூடி திட்டுறதே வேலையா வச்சுக்கிட்டு அதுவும் லிஸ்டே போடுறாங்க. ராப்ரி தேவிய BJP யோட விநாயக் ஜனக் சிங்னு ஒருத்தர் ராப்ரி தேவியை சட்டசபையிலே வந்து திட்டிருக்காப்புல. துணை முதலமைச்சர் சாம்ராஜ் சௌத்ரி என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, நாங்க வந்து திட்டி தாண்டா ஆட்சிக்கே வந்தோன்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல. அப்புறமா பீகார்ல திலீப் ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மொத்தமா திட்டுறதுக்குன்னா டிக்ஷனரி எங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஆமா அவங்களோட விஷயமே இப்படிதான் திட்டுறது, இன்னொருத்தனை திட்டி ப்ரொவோக் பண்ணி அவனை ஏதாவது பண்ண வைக்கிறது, இல்லைன்னா இங்க இருக்கிற மக்களை வந்து திட்டி குசிப்படுத்துறது.
கெட்ட வார்த்தையோடைய இதுவே நாங்க தான்.
நம்ம இவன் பேசலையா சாட்டை, அப்புறமா சீமான், இதெல்லாம் இவங்களோட பழக்கம். இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் பேசணும். அந்த எளிய மக்களை வந்து ஈஸியா ப்ரொவோக் பண்ணி விடுறது. இப்போ அம்மா சென்டிமெண்ட் ரொம்ப முக்கியமான சென்டிமெண்ட். இந்த அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு இவங்க விளாடலாம் பார்த்தது மொத்தமா பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மக்கள் வறுமையில் உள்ள மக்கள், அவங்கள்ட்ட போயிட்டு 8 மணிக்கு எங்க அம்மாவை திட்டாங்க, நீ கடையை மூடுனா எவனாங்க அப்போ உங்க அம்மா திட்டினா உங்க அம்மா திட்டினோட போய் ஆயிடுறா, என்னைய பிடிச்சி கடையை அடைக்க சொன்னா நான் கடையை அடைச்சா உங்க அம்மா திட்டுனது திருப்பி வந்துருமா தானே கேட்பான்.
எங்க அம்மாவை திட்டாங்க, கடையை மூடுங்க,
அப்படிதான் அந்த மக்கள் கேட்காங்க. ஏன்னா அந்த மக்களோட உழைப்பு வந்து அவ்வளவு அபரிதமானது. ஆனா உழைப்பு சுரண்டப்படுகிறது. அவங்களுக்கு வந்து அவ்வளவு வருமானமே கிடையாது. அந்த மக்களோட அதாவது அந்த மக்களோட குடும்ப வருமானம் 3ல 2 பங்கு பேருக்கு மாசம் 10,000 தான். 3ல 1 பங்கு வருமானம் குடும்ப வருமானம் 6,000 தான். நல்லா மறுபடியும் சொல்றேன், குடும்ப வருமானம், தனிநபர் வருமானம் இல்லை.
தனிநபர் வருமானம்
தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் ஒரு வருஷத்துக்கு 2.5 லட்சத்துக்கு மேல வருது. அதே நீங்க பீகார் எடுத்தீங்கன்னா ஒரு தனிநபர் வருமானம் வந்து 55,000 தான். இப்படி இருக்கிற மக்கள்கிட்ட போய் எங்க அம்மாவை திட்டாங்க, மோடி அம்மாவை திட்டாங்க, நீ ஸ்ட்ரைக் பண்ணு பந்து பண்ணா எப்படி பண்ணுவான்?
ஸ்ட்ரைக் பண்ணுங்க, பந்த் பண்ணுங்க,
அவனுக்கு 4 மணி நேரங்கிறது 100 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய 100 ரூபாயில் 50 ரூபா தான். ஏன்னா ஒரு நாளைக்கு அவங்க வந்து 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அவன்கிட்ட போய் நீ வந்து இதை அடைச்சிடு அப்படின்னா அவன் அடுத்த வேளை உணவுக்கு என்ன பண்ணுவான், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான், அடுத்த வேளை மருந்து இது வாங்கினா அதுக்கு என்ன பண்ணுவான்? அதை எதையுமே சிந்திக்காம இவனை போய் பந்துன்னு சொல்லி அங்கங்க அராஜகம் பண்ணிருக்காங்க. கடையை போய் அடைக்கிறாங்க. ஒரு 7 பேர் நிக்கிறாங்க. அந்த ஒரு லேடி வந்து மைக்கு நீட்டுது, என்ன சார் இவ்வளவு பேர் தான் நிக்கிறீங்க, வண்டிலாம் போகுது வருது, BJP பந்துங்கிறீங்க, இவ்வளவு பெரிய கொடி இதெல்லாம் வச்சிருக்கீங்க, ஒன்றும் கூட்டத்தையும் காணோன்னே, வருவாங்க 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 அப்படின்னு எங்க ஒருத்தரும் வர காணுமே அப்படின்ட்டு அப்படி கேமரா சுத்தி காட்டுறாங்க.
யாரும் உங்களை மதிச்ச மாதிரி தெரியலையா?
காலியா கிடக்குது அந்த ஏரியாவே. இதை பார்த்ததும் அந்த ஆளு வெகுண்டு எழுறாரு. அதுக்குள்ளே அந்த லேடி கொஞ்சம் பொறுங்க நான் எண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு 1 2 3 4 5, நான் வேற தப்பா 10 பேருன்னு சொல்லிட்டேன், நீங்க 7 பேர் தானே இருக்கீங்கன்னு அந்த ஆளு காண்டாகி உடனடியா போய் பக்கத்துல இருக்க கடையெல்லாம் மூடு அப்படின்னு சண்டை போடுறாரு. இன்னொரு பக்கம் கடையை மூடாதவங்களை அடிக்கிறாங்க. வண்டியை மறிச்சவங்களை வந்து இப்போ வண்டியை போறாரு, நிப்பாட்டி பந்து போகக்கூடாது அப்படின்னா உடனே அது எப்படி நீ போகலான்னு அடிக்கிறாங்க. வயசான ஆளு, நான் சொன்னல, வயசான ஆளு கொடியை குத்திட்டு அது தேசிய கொடியை வச்சுட்டு போறாரு, கடையை திறக்க போறாரு. அவரை அடிச்சு தள்ளி விட்டுட்டு அதை வந்து எகத்தலமா வேற வக்கரமா வேற பேசுறாங்க. பாரு எப்படி பேசுறான் இவன் அப்படின்னு ஒரு வயசான ஆளை அடிச்சு போட்டு BJP காரன் பந்து பண்ணிட்டு இருக்கான். இது எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? வறுமையில இருக்கிற மக்கள் தனக்கு வந்து ஒரு எதிர்காலம், ஒரு அருமையான எதிர்காலம் வரப்போகுது அப்படின்னா இது மோடியால இல்லவே இல்லை. ஏற்கனவே நிதிஷால பட்டுட்டோம், நிதிஷ் வந்து மோடியோட தான், மோடியால தான் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு புரிந்தவர்கள் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்கள திரும்பி கூட பார்க்க வாய்ப்பு இல்லை. அதுவும் நீ எடுக்கிற காரணம் இருக்கு பாத்தீங்களா, யாரம்மாவே யாரோ திட்டிட்டு போயிட்டான், அவங்க அம்மா அவரே மதிக்க மாட்டாரு, நான் ஏன்டா கடை அடைக்கணும்னு கேட்பானா மாட்டானா?
நீ கேஸ் போட்டுக்கோ, அவனை அரெஸ்ட் பண்ணிக்கோ, திட்டினவனை அரெஸ்ட் பண்ணிக்கோ,
ராகுல் காந்தி பேசியிருந்தா கூட ஓகே, அதுல ஒரு இது இருக்கு, ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருக்குது, ஒரு நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது.
கண்டிக்கலாம் ஒரு கட்சியோட தலைவர்.
ஆனா எந்தவித அடிப்படை காரணமும் இல்லாம எவனோ ஒருத்தன் திட்டினான்னு இவனே கூட அனுப்பி வச்சிருப்பான். இவனை என்னன்னாலும் பண்ணுவாங்களே, பச்சை குத்திட்டு போய் சுட்டவங்க தானே, அப்படிதானே? இங்க எத்தனை பெட்ரோல் குண்டு, எத்தனை பைக்கு, எத்தனை காரு தனக்கு தானே எரிக்கிறது, குண்டு போட்டுக்கிறதுன்னு செஞ்சவங்க தானே, கையில வெட்டி கூட செஞ்சிருக்கானுங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு கட்சியை பீகார் மக்கள் இனியும் நம்புறதுக்கு தயாராக இல்லை.
இன்னொன்னு ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. மத்திய பிரதேசல வந்து ஒரு முதலமைச்சர், மத்திய பிரதேசத்துடைய BJP முதலமைச்சர் மோகன் யாதவ், அவர் முன்னாடியே வச்சு ஒரு BJP தொண்டர் வந்து ரொம்ப கடுமையா BJP விமர்சனம்
இல்ல இல்ல இல்ல, அது தொண்டர்லாம் ஒண்ணும் இல்லை, நான் சொல்றேன். இந்தூர் மேயர் வந்து புஷ்யமித்ரா பார்கவ், அவரோட பையன் வந்து சங்கமித்ரா பார்கவ். அவங்க காலேஜ்லயே அதுல ஒரு டிபேட் ஒன்று நடக்குது. அந்த டிபேட்ல வந்து கலந்துக்கிறப்பது யாரு அப்படின்னா சிஎம் யாதவ், BJP, சிஎம்மும் BJP, மேயரும் BJP. பேச போற அந்த டிபேட்ல பேசுற பையன் வந்து அந்த மேயரோட பையன். இந்த பையன் வந்து என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா மொத்தமா BJP முடிச்சு விட்டான் சிஎம் முன்னாடியே. ஒரு சிஎம் ஆக இருப்பது எவ்வளவு கஷ்டம்னு அன்னைக்கு தான் சிஎம் உணர்ந்திருப்பாரு. அவர் பல காட்டி எவ்வளோ சமாளித்தாலும் உள்ளுக்குள்ள மிகவும் கஷ்டப்பட்டிருப்பார். அடினா அடி, உதனா உத, அவ்வளோ அடி. எடுத்த உடனே அந்த பையன் என்ன சொல்றான், இன்னைக்கெல்லாம் ட்ரெயின்ல போறதா இருந்தா போறதுக்கு முன்னாடி மக்கள் வந்து கடவுளை வேண்டிட்டு தான் போறாங்க. போவோமா, போய் சேருவோமா, திரும்பி வருவோமா, அந்த அளவுக்கு ரயில் விபத்துகள் இருக்கிறது. வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது, அது ஒரு தனி ஆனந்தம். என்ன ஆனந்தம் அப்படின்னா 55 லட்சம் பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்து கேன்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு.
அதாவது டிக்கெட் எடுத்து டிக்கெட் நாமெல்லாம் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்றோம். அந்த பையனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்ல வரேன்னா, 55 லட்சம் பேர் டிக்கெட் எடுத்துட்டான், ஆனா அவனுக்கு போறதுக்கு ட்ரெயின் இல்ல, நீ ட்ரெயின் கொடுக்கல, இடம் அந்த வசதி நீ கொடுக்கல, இப்படிதான் இருக்கும் ரயில்வே துறையோட லட்சணம் அப்படின்னு போட்டுருக்கான். அது மட்டும் இல்லாம 2020 சிஏஜி அறிக்கை ஒண்ணு இருக்குது. அந்த அறிக்கையோட 16வது பக்கத்துல 2வது சாப்டர்ல முதல் பேரால என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, 85% மேல நீ அதிகமா யூஸ் பண்ற ஒரு பொருளை நீ எவ்வளவு யூஸ் பண்ணணுமோ அதை வந்து 85% அதிகமா யூஸ் பண்ற. அப்படி யூஸ் பண்ணும் பொழுது அதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்? இப்படிதான் இருக்கும்.
ஐயோ, அடி அடின்னு போட்டு அடிச்சு
ஆமா, பட்ஜெட் ஒதுக்கி இருக்க 1.25 lakh கோடி வந்து நீ வந்து ஒதுக்கி இருக்க பொதுமக்களுக்காக, அந்த ரயில்வே சேவைக்காக. அதுல 80% நீ செய்யவே இல்லை. 72% பாதுகாப்புக்காக நீ செய்யணும். அது 72% வந்து பாதுகாப்புக்காக அதையும் செய்யல. என்ன?
மெயின்டெனன்ஸும் இல்லை.
ஆமா, மெயின்டெனன்ஸும் இல்லை. என்னதான் நீங்க நடத்துறீங்க? ட்ரெயின்ல போறதா இல்ல சாவறதா? ட்ரெயின்ல ஒரு பொட்டி தடம் புரண்டுச்சுன்னா அந்த பையன் எவ்வளவு டேட்டாவோட பேசினானோ அவ்வளவு வந்து ஒரு பெயின்ல இருந்து பேசினான். எப்படி பேசினான் அப்படின்னா, கைத்தட்டு வாங்கினான். எப்படி பேசுறான் அப்படின்னா, ஒரு பெட்டி தடம் புரளுது அப்படின்னா அந்த பெட்டி தடம் புரள, அது உள்ளுக்கு இருக்கிற ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கையே அங்க தடம் புரளுது. ஒரு பையன் உட்காந்துருப்பான், படிக்கிற பையன், அவனோட எதிர்காலமே அங்க வந்து முடிஞ்சு போகுது. ஒரு வயசான தாத்தா உட்காந்துருப்பாரு, ஒரு வயசான அப்பா உட்காந்துருப்பாரு, அவரோட கடைசி நம்பிக்கை அங்க வந்து அருந்து போகுது. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஹிந்தியில ஒரு பையன் இவ்வளவு சரளமா, அதுவும் ஒரு மேயரோட பையன், BJP காரனோட மேயரோட பையன், சிஎம் முன்னாடி ஒரு பையனோட வாழ்க்கையை நீங்க தடம் பொருளை வைக்கிறீங்க, இந்த ரயில் பெட்டி விபத்துங்கிறது வெறும் உயிர் போது மட்டும் இல்ல அப்படின்னு அடிச்சு பேசுனது. அந்த மக்கள் அங்க இருக்கிறவங்க ஆடிட்டோரியத்தில் யாரும் வந்திருப்பா? சிஎம் BJP, மேயர் BJP, ஆடிட்டோரியத்துல மொத்தமும் BJP காரன். அந்த பையன் பேச பேச எல்லாரும் கை தட்டினாங்க. உண்மை அதுதான். இவர்கள் வந்து கட்சிக்காக கட்சி சேர பாவத்தெல்லாம் ஏந்திட்டு இருக்கிற சிலுவையை தூக்குற தொண்டர்களாக தான் இந்த சங்கிகள்லாம் இருக்காங்க. ஆனா இயல்பா நீங்க அவன்கிட்ட உண்மையை வந்து அவங்க ஆட்களே சொன்னாங்கன்னா அவங்களே கை தட்டுறாங்க. அவ்வளவுத்துக்கு வந்து அந்த பையன் வந்து மொத்தமா BJP யை சிஎம் முன்னாடியே முடிச்சு விட்டாரு. ஆக பீகார்ல ஒரு பக்கம் சாதாரண மக்களை அடிச்சு துவைக்கிறாங்க, இந்த பக்கம் எம்பியில வந்து மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா சொந்த கட்சியில் இருக்க மேயரோட பையன் சிஎம் முன்னாடியே வந்து காலி பண்ணி விடுறான். அவர் அப்பவும் வந்து பல்ல காட்டிட்டு காங்கிரஸ் மேல பழிய போட்டு தப்பிக்க பாக்குறாரு தவிர அவரால் ஒரு டேட்டாவா வந்து பதில் சொல்லவே முடியல. இதுதான் உண்மையான நிலைமை. இப்படி இருக்கிற நிலைமையில தான் இப்போ மோடிக்கு வந்து எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிறது தெரியாம இங்க வந்து சோகமா சீன் போட்டுட்டு இருக்காரு. இந்த ரயில்வே குறித்து பேசிட்டு இருக்கும்போதே நமக்கெல்லாம் யார் தான் ஞாபகத்துக்கு வருது? lalu prasad yadav ஞாபகம் இருக்குது. இப்ப பீகார்ல அங்க பரபரப்பா நடந்திருக்குல்ல, இந்த lalu prasad யாதவை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டாங்க, அந்த ஊழல் இந்த ஊழல் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. ஆனால் இந்த ரயில்வேயை மிக திடமாக லாபகரமாக நடத்தின ஒரே மினிஸ்டர் lalu prasad yadav தான். அது வந்து இன்னைக்கு பீகார்ல இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கிற அதே நேரத்துல மத்திய பிரதேசத்துல அந்த நினைவு கூறும் விதமா தான் அந்த பையன் வந்து லாலு பிரசாத்தை பேசல. ஆனா நாம வந்து அழகா இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். பீகார்ல இருக்க நீ அரெஸ்ட் பண்ணி தூக்கி போட்டது பர்சனல் வெஞ்சன்ஸ்ல அத்வானியை கைது பண்ண காரணத்துக்காக, ஒரு ரத்த கலரையான ஒரு யாத்திரை நடத்தின அத்வானியை கைது பண்ண காரணத்திற்காக நீ பழி வாங்கின. ஆனா அங்க அந்த கைது செய்தலுங்கிறது வெறும் லாலு பிரசாதோட முடியல. நீ வந்து ரயில்வே கையில எடுத்து அதை நாசமாக்கி கிட்டத்தட்ட அந்த பையன் சொல்றான் 20,000 பேர் செத்துருக்காங்க, நீ சொன்ன விபத்தே நடக்காது ஆட்டோமேட்டிக் பண்றேன் அப்படின்னு, அப்படி எதுவுமே பண்ணல, புல்லட் ட்ரெயின் கொண்டு வரேன்னு 22ல சொன்னேன், 25 வரைக்கும் ஆச்சு, இன்ன வரைக்கும் புல்லட் ட்ரெயினை பார்க்க முடியல. ஆனா விபத்துல சாவரங்கிற எண்ணிக்கை மட்டும் புல்லட் வேகத்துல கூட்டிட்டு போகுது. இப்படிதான் அந்த பையன் வந்து மொத்தமா கேட்டுட்டு இருக்கான். ஸோ lalu prasad யாதவையும் இந்த ரயில்வேலையும் நம்ம இப்படி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டா நமக்கு இது எல்லாமே புரிய வரும்.
நானும் கூட எனக்கு தெரியும், இப்போ முன்னாடிலாம் வந்து ட்ரெயினுக்கு போனோம் அப்படின்னா பட்டிமன்றங்கள்லாம் பேசுவாங்க, வந்து 5 மணிக்கு ட்ரெயின்னா 7 மணிக்கு தான் வரும், நிதானமாக போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. ஒரு முறை வந்து போகிறேன், கரெக்ட் டைமுக்கு ட்ரெயின் வந்துருச்சு. ஆச்சரியமா போய் கேட்டேன், அது நேற்று வர வேண்டிய ட்ரெயின் தான் இன்னைக்கு வந்திருக்குது அப்படின்னு பட்டிமன்றங்களை கிண்டல் பண்ணுவாங்க. அது எல்லாமே லாலு டைம்ல தான் வந்து அந்த இதெல்லாம் ஒழுங்குபடுத்துனாங்க. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது அப்படின் போது மோடி வந்து இப்போ மணிப்பூர் போறாரு, அங்க உள்ள மக்களை பார்த்து பேச போறாரு, அங்க வந்து ஏற்கனவே வந்து ஜனாதிபதி ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி ஒரு ஒரு அமைதியை நிலைநிறுத்த முயற்சி எடுக்க போறாரு, இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு மதிப்பை சம்பாதிக்க போறாரு, இப்படியான பேச்சுக்கள்லாம் வருது இல்லையா? அது உண்மையிலே போறாரா அல்லது கசிய விடப்படுறா செய்தியா?
எனக்கு கேட்டால் அந்த பையன் தான் அடிச்சு விரட்டி விட்டான் அப்படின்னு கொடுத்த குடுப்புல இவர் ஓடுறாரு. பீகார் மக்கள் கொடுத்த அடியில இந்த பையன் சாதாரண ஒரு சின்ன பையன், 18-20 பையன் மேடையில் கேட்குற கேள்வி, அப்புறமா ராகுல் காந்தி கேட்குற கேள்வி, tejashwi yadav கேட்குற கேள்வி, இந்தியா டுடேல அந்த ஒரு இளம் ஆர்ஜேடியில இருந்து வந்து பேசுற பெண் கேட்குற கேள்வி, இதெல்லாம் கண்டு பதறி போய் நடுங்கி போய் நிற்கிறார் மோடி. எதை தின்றால் பித்தம் தெளியுங்கிற நிலைமையில இருக்கிறப்போ இப்போ வந்து போன வாரமே வந்து அவர் போகக்கூடியது அது கேன்சல் ஆச்சு, போஸ்ட்போன் ஆயிடுச்சு. பல முறை இந்த மாதிரி நியூஸ் வந்துருக்குது, மணிப்பூர் போக போறாரு, மணிப்பூர் போக போறாருன்னு செய்தியாளர்களுக்கு அப்படியே மெல்ல வரும். ஆனா இப்போ வரைக்கும் அஃபிஷியலா எந்த நியூஸும் இப்போ போறதுக்கும் எதுவும் வரல.
ஆமா, வரல.
பிப்ரவரியில வந்து ஜனாதிபதி ஆட்சி வந்து அமுல்படுத்திட்டாங்க நம்ம மணிப்பூர்ல. 6 மாதம் கழித்து மறுபடியும் எக்ஸ்டென்ஷனும் இப்போ பண்ணிட்டாங்க, எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டாங்க. மறுபடியும் இப்போ ஜனாதிபதி ஆட்சி தொடருது. மிசோராம்ல ஒரு நிகழ்ச்சி இருக்குது, நார்த் ஈஸ்ட் மிசோராம்ல வந்து ஒரு ட்ரெயின் புதுசாக ஒரு ரயில் நிலையமோ ரயில் லைனோ ஒன்று திறக்க போறாங்க. அதற்காகவும் இவர் போக வேண்டும். அஸ்ஸாமுக்கும் போக வேண்டும். அது வந்து செப்டம்பர் 13ஆம் தேதி அந்த மிசோராம் நிகழ்ச்சி. அப்படி போகும் பொழுது அவர் அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அனுமானம் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் கிடைத்திருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற மணிப்பூர்ல இருந்த சீஃப் செக்ரட்டரி மீட்டிங் ஆகஸ்ட் 30ஆம் தேதி நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போலீஸ்க்கெல்லாம் வந்து அவங்க வந்து தகவல் பாஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, செப்டம்பர் 14 வரைக்கும் லீவ் கிடையாது, விவிஐபி வராங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியல. சூடாசன்பூர்ல அங்க கிரவுண்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 பேர் கூடுற அளவுக்கு வந்து அந்த ஸ்டேஜை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இடத்த ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, செக்யூரிட்டியை பலப்படுத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் அங்க போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த வயர்ல நேற்றுக்கு பேசியிருக்கிறாங்க. இதுதான் லேட்டஸ்ட் தகவல். இது போக அவர் போறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அங்க போனாலும் என்ன நடக்கும்னு எதுவும் சொல்ல முடியாது. அவர் ரெண்டு கம்யூனிட்டியும் கூப்பிட்டு பேசுவாரா, மெய்த்தியும் குக்கி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுவாருன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்குலாம் அவருக்கு தம்மு கிடையாது. போய் அங்க போய் ஏதாவது ஒரு நீலி கண்ணீர் வடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் காங்கிரஸ் ஏற்கனவே கேட்டிருக்குது, குஜராத்தின் மோடி மணிப்பூர் வந்தால் முதலில் இந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேணும்.
மன்னிப்பு கேட்டாருன்னா அதுவே போதும். நீ தப்பு செஞ்சிருக்க, அது நிரூபிக்கப்பட்டது. 2 வருஷம் ஆச்சு, நீ இது வரைக்கும் போல. 250 பேர் கிட்ட பேர் செத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 60,000 பேர் இடம்பெயர்ந்து கிடக்குறாங்க. அந்த கேம்ப்ல இருக்கிறவங்க திருப்பி என்ன கேட்கறாங்கன்னா, அந்த கேம்ப்ல ஏதோ நாலு பேருக்கு ஏதோ ஒரு ரூம் மாதிரி ஏதோ கட்டி கொடுத்து என்னமோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை திருப்பி விட்டுருங்க, நாங்க எங்க ஊர்லயே போய் கூட போய் வாழ்ந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி கொண்டு போனாங்க. அப்போ இந்த மோடி இருந்த தாய்மை இல்ல இந்த BJP கட்சிக்கு அம்மாவை கேவலப்படுத்துது, அம்மா ஒருத்தர் திட்டான்னு வந்த கோபம் அப்பெல்லாம் எங்க போச்சு? அவங்க BJP ஆட்சி தானே இருந்தது, அப்போ பைரன் சிங் தானே இருந்தாரு, எங்க போச்சு அப்போ? ஆக இவங்க வந்து மணிப்பூர் வந்து ஏதோ ஒரு அரசியல் மடைமாற்றத்துக்காக தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து அக்கறைப்பட்டுலாம் ஒரு நாளும் போக போறது இல்லை. ஃபர்ஸ்ட் போறாரா என்னன்னு தெரியல, போறது மேக்சிமம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது த வயர் சொல்லுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தகவல்கள் வந்தாலும் இந்த வரைக்கும் அஃபிஷியலா எந்த தகவலும் வரல. பிளஸ் ஜெனரல் செக்ரட்டரி, பாஜகவோட ஜெனரல் செக்ரட்டரி, மணிப்பூர்ல இருக்க ஜெனரல் செக்ரட்டரி வந்து பேட்டியில வந்து எங்களுக்கு எந்த அஃபீஷியலா எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அங்க இருக்கிற அசம்பிளி ஸ்பீக்கர் டெல்லி வந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான எம்எல்ஏ, முக்கியமான பாஜக நிர்வாகி இவங்கெல்லாம் வந்து டெல்லிக்கு நேற்றுக்கு வந்திருக்காங்க. 4ஆம் தேதி 5ஆம் தேதி வந்திருக்காங்க, 4ஆம் தேதி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இவங்கெல்லாம் வர்றதும், அப்புறமா அங்கே செக்யூரிட்டி டைட் பண்றதும், செப்டம்பர் 15ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் லீவு கிடையாதுன்னு சொல்றதும், அப்புறம் அஸ்ஸாம்லையும் மிசோரம்லையும் அவரோட நிகழ்ச்சி இருப்பதும், இதெல்லாம் நம்ம 1+1 கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இவர் மணிப்பூர் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இத்தனை வருடம் போகாதவர் ஏன் இப்படி போறாரு அப்படின்னா, மறுபடியும் சொல்றேன், ராகுல் கொடுத்திருக்கிற அடி சாதாரணமானது இல்லை. இந்த ஓட்டு சோரி அப்படிங்கிறது திருட்டுத்தனமாக ஜெயித்து பிரதமராக இருக்கிறார். அது போக அவருடைய சர்டிபிகேட் பிரச்சனை ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த சர்டிபிகேட் மட்டும் பொய் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அவர் இது மாதிரி பார்த்த மொத்த பதவியுமே வந்து காலி, அரசு பணியிலே இருக்க முடியாது.
அரசு பணியில வர முடியாது,
அவர் ஏமாத்திருக்கார். 420 அகிலே பார் 400 பார் அப்படின்னு சொன்னாரு. 400 400னா 400, ஆனா இவர் 420 தான் பண்ணினார் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுரும். அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பக்கம் கட்சி உள்ளுக்கு இருந்தே அடி உழுது. அது போக உங்களுக்கே தெரியும் பரவலா என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்னும் ஒரு 3 மாதத்தில் மோடியோட சகாப்தம் முடிகிறது. இந்த BJP யை கூட கவிழதுக்கு வாய்ப்பு இருக்குது. tejashwi yadav தன்னோட பேட்டியில சொல்றாரு, சந்திரபாபு நாயுடு யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, நிதிஷ் யாதவ் யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். அவங்களோட ஸ்போக் பர்சன் ஒருத்தர் அவரு பேட்டியில அவரும் சொன்னாரு, மீடியாக்காரங்க உங்களுக்கும் தெரியும், நீங்க வேணா கோதி மீடியா வந்து அமைதியா இருக்கலாம், நான் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. இன்னும் சில மாதங்களில் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும், மோடியோட சகாப்தம் முடிவுக்கு வரும். அது அம்பலப்பட்டு தான் அவர்கள் போவாங்க. யாரோ வலுக்கட்டாயமா அவங்களை பிடிச்சி தள்ள போறல, அவர்களாக அம்பலப்பட்டு மக்களால் துரத்தி அடிக்கப்படுவார்கள். இதுதான் நடக்க போகுது. நீ மணிப்பூர் போனாலும் சரி போகலனாலும் சரி, நீ என்ன அரசியல் பண்ண சொன்ன தன் தாயை வச்சு நீ அரசியல் பண்ணாலும் சரி, ஆனால் வரப்போகும் முடிவுகள் வந்து மக்கள் முழிச்சிட்டாங்க.
இனி எதுவும் எடுபடாது.
அதோட அடையாளம் தான் சோசியல் மீடியால ஃபாலோவர்ஸ் மட்டுமே, அது மட்டுமே ஒருத்தங்க எடுத்து போட்டிருந்தாங்க. இத்தனை லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்தது அப்படியே இருக்குது BJP க்கு. ஆனா இங்க வந்து 10 மடங்கு, 20 மடங்கு, 50 மடங்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து காங்கிரஸ்க்கு வந்து கூடியிருக்குது, ராகுல் காந்திக்கு கூடியிருக்குது. ஏற்கனவே இவங்க அந்த ஃபாலோவர்ஸே ஃபேக்கா வச்சுதான் இது பண்ணாங்கன்னு ஏற்கனவே அம்பலமா இருக்கானுங்க. ஸோ இந்த சூழல் வந்து சோசியல் மீடியா வந்து இப்போ சமூகத்தை அதிகமாக பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது எல்லாம் கூர்ந்து கவனிச்சும் பொழுது மோடியோட பலூன் அப்படிங்கிறது வந்து 15 வருஷம் ஓடினதே பெரிய விஷயம்.
இப்போ வந்து உடச்சி கிழிஞ்சி காய போட்டுட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் இது முடிவுக்கு வரும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிக முக்கியமான தகவல்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.